வணக்கம். நடிகர் திலகம் டிவி மீண்டும் உங்களை அன்போடு வரவேற்கிறது. யாரை பற்றியும் கமெண்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு நம்ம எவ்வளோ தான் வந்து முயற்சி செய்து பேசாமல் இருந்தாலும் நம்மை வம்புக்கு இழுப்பதற்கென்றே திரு எம்ஜிஆர் அவர்களின் ஒரு சில அல்லக்கைகள் வீடியோ பதிவை யூடியூப்பில் போட்டுட்டு அதில் தேவையில்லாமல் நடிகர் திலகத்தை வம்புக்கு இழுத்து நடிகர் திலகத்தின் படங்களை பற்றி மோசமாக விமர்சனங்கள் செய்கிறார்கள். இதில் தமிழ் டாக்கீஸ் அப்படின்னு ஒரு வாயை திறந்தால் பித் பொய்யும் பித்தலாட்டத்தையும் மட்டுமே புழுகி தள்ளிட்டு இருக்கிற அந்த ஒரு சேனலில் இஷ்டத்துக்கு வந்து டுபாக்கூர் விடுறாங்க, பொய்யும் பித்தலாட்டமும். எனிவே, நம்ம அதை அவங்க சேனலை ஏன் குறிப்பிட்டு சொல்கிறோம் அப்படின்னா, மக்கள் வந்து அதை பாருங்கள். ஒரு ஆதாரம் கூட உண்மையான ஆதாரம் அதில் வந்து போடுறது கிடையாது. ஏதோ ஒன்று ரெண்டு வந்து அங்கேயும் இங்கேயும் இருக்கிறத எடுத்து போட்டுட்டு அதையும் வந்து நடிகர் திலகத்தின் திரைப்படங்களுடன் ஒப்பிட்டு அதில் ஒருத்தர் பேசுகிறத வந்து பார்க்கணும். எம்ஜிஆர் எம்ஜிஆர் எம்ஜிஆர்னு எம்ஜிஆர்னு கூட ஒழுங்காக சொல்ல தெரியாதவெல்லாம் எதுக்கு வந்து யூடியூப் போடுறீங்க? ஆ, உங்களுக்கெல்லாம் அதெல்லாம் தேவையா? உங்கள் வாயில் அந்த பேரே வந்து உருப்படியாக வரமாட்டேங்குது. ம் அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் எங்கேருந்து உண்மையை பேச போகிறீங்க? உண்மையான வந்து டாக்குமெண்ட்டை வந்துட்டு பதிவு பண்ணுங்கள். அதை விட்டுட்டு பொய்யும் பித்தலாட்டத்தையும் இந்த டுபாக்கூர் உரிமை குரல், உரிமை ஒலிக்கிறது உரிமை குரல் அப்படின்னு ஒரு பத்திரிகை ஒன்று, நாலு எம்ஜிஆர் ரசிகர்கள் சேர்ந்து நடத்திய அந்த ஒரு பத்திரிகை. இவங்க என்னென்னா வந்து ஒவ்வொரு எடிஷன் வர்றதுக்கு முன்னாடி உட்காந்து இந்த வாட்டி சிவாஜியை பற்றி எப்படியெல்லாம் இறக்கலாம், எப்படியெல்லாம் இது பண்ணலான்னு இவங்களே வந்து ஒரு நோட்ஸ் எடுத்துக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் கடிதங்கள் எழுதி போட்டுட்டு அது என்னமோ பெரிய இவங்களுடைய பத்திரிகை பெரிய ஒரு ஆனந்த விகடன் குமுதம் ரேஞ்சுக்கு வந்துட்டு இவங்களே வந்து பொய் பித்தலாட்டத்தை வந்து பேசிப்பாங்க. அதில் இருக்கிற கட்டிங்கெல்லாம் எடுத்துன்னு போட்டு இந்த தூத்துக்குடிக்காரர் ஒருத்தர் நடிகை பேரரசரோ நம்ம வந்து ஒரு சேனல் நடத்துகிறாரு. அவர் இஷ்டத்துக்கு வந்து டுபாக் ஒரு பொய்யும் பித்தலாட்டத்தையும் பேசுகிறாரு. அவருக்கு சப்போர்ட்டிவாக அந்த என்ன தமிழ் தெரியா தமிழ் டாக்கீஸா இப்படி என்னமோ ஒரு சேனலில் அவர் போட்ட உடனே இவரும் வந்து அதை வந்து வேறு மாதிரி வந்து இவர் வந்து போடுவார். அதாவது சிவாஜி இறந்த பிறகும் இவர்களுக்கு வந்து சிவாஜியை வச்சு தான் இவங்களுடைய சேனலே வந்து ஓடுது. இவங்க எம்ஜிஆர் படத்தை விஷயங்களை வந்து பேசினா இவங்களது எங்கே எவன் பார்ப்பான்? சிவாஜியை பற்றி போடும்போது தான் இவங்க ஆளுங்களே வந்து பார்க்குறாங்க. ஸோ அப்படி தான் இருக்குது இவங்களுடைய நிலைமை. அதுக்காக வந்து சிவாஜி படங்களை தாழ்வாக கூறிக்கொண்டு பதிவு ஏன் தான் இவங்க போடுறாங்கன்னு தெரில. சமீபத்திய இது வந்து மதுரையை பற்றி போட்டிருக்காரு. மதுரையில் வந்து நாற்பத்தி ஒரு நூறு நாள் படம் வந்து எம்ஜிஆர் வந்து ஓடி இருக்கான். இதில் அந்த பதிவுகளை எடுத்து பார்த்தீங்கன்னா இதில் எத்தனை ஒரிஜினல் விளம்பரத்தை போட்டிருக்காருன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா சிரிப்பீங்க. அந்த உரிமை குரலில் பத்திரிகையில் வர்ற அந்த கட்டிங், அதாவது கட்டிங் இன் the sense அவங்களே எழுதி போட்டுக்கிற அந்த ஒரு இதை வந்து கட் பண்ணி அதை ஒரு ஆவணம் ஆவணம் மாதிரி வந்து போட்டுட்டு இவங்களுடைய ஒரு நாலு ஆட்களே அதுக்கு வந்து ஆஹா ஆவணங்களை போட்டு விட்டீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தோஷம், அல்ப சந்தோஷத்தை அடைஞ்சுக்கிறாங்க. மதுரையெல்லாம் இவங்களுக்கெல்லாம் மதுரையில் எந்த ஊர்லேயுமே இவங்க படங்கள்லாம் வந்து ஓடினதில்லை. ஏதோ கோ கோயம்புத்தூராக இருக்கட்டும், திருச்சியாக இருக்கட்டும், மதுரையாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் வந்து நடிகர் திலகத்தின் திரைப்படங்கள் தான் அதிக அளவில் நூறு நாட்களும் வெள்ளி விழாக்களும் ஓடி இருக்கின்றன. எம்ஜிஆருக்கு வந்து மொத்தமே வந்து ஆறே ஆறு வெள்ளி விழா படம் தான். இதுலேயே வந்து இவங்களுடைய பவிஷ்யம் தெரியலையா? கேட்டால் அதுக்கு வந்து நிறைய படம் எல்லாம் போடுவார். அண்டு ஹண்ட்ரட் டேஸ் ஃபிலிம் வந்து அவருக்கு மொத்தமே நாற்பத்தி ஒன்று தான். இதில் மதுரையில் வந்து நாற்பத்தி ஒன்று நூறு நாள் படமாக. ஸோ என்னன்னு சொல்கிறது, பொய் பேசி பொய் பித்தலாட்டம் அவங்களுக்கு தான் கரெக்டாக எழுதியிருக்காங்க. பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த புலவர் பெருமானேன்னு சொல்லி அவங்க வாத்திக்கு தான் அந்த பாட்டு வந்து இப்போ எழுதியிருக்காங்க. வாத்தியோட சீடர்களுக்கும் அது வந்து பொருந்தும், இந்த ஒன்று ரெண்டு சீடர்களுக்கு, இந்த யூடியூப் போடுற ஆளுங்களுக்கு. ஐயோ ஐயோ என்னத்தை சொல்கிறது. மதுரையாக இருக்கட்டும், அடுத்து திருச்சியை பற்றி ஏதோ கதையை விடுறாரு, பார்ப்போம், அது பதிவு வரட்டும், என்ன கதையை விடுறாருன்னு பார்ப்போம். ஸோ எதுக்குமே வந்து ஆதாரம் இல்லாமல் போடும் பதிவுகள். நடிகர் திலகத்தின் வசூலாகட்டும், இல்லை நடிகர் திலகத்தின் நூறு நாள் படமாகட்டும், இவங்கெல்லாம் நிற்கவே முடியாது. நாற்பத்தி ரெண்டு வருஷத்தில் திரையுலகில் இருந்துட்டு அவரை வச்சு எம்ஜிஆரை வச்சு வெறும் நூற்றி முப்பத்தி ஆறு படங்கள் தான் தமிழ் திரையுலகம் வந்து தயாரிச்சிருக்கு அப்படின்னும் போதே அவருக்கு வந்து பயர்ஸ் எதுவுமே கிடையாது அப்படிங்கிறது நமக்கு தெல்லாம் தெளிவாக வந்து புரியுது. அது மட்டுமல்ல, அதே நூற்றி முப்பத்தி ஆறு படத்தை நடிகர் திலகத்தை வைத்து பதினாறே வருடங்களில் தமிழ் திரையுலகம் தயாரித்திருக்கிறது. ஸோ இதிலிருந்தே வந்து நமக்கு கிளியராக it is quite evident that there were no takers for M G Ramachandran. So அவருடைய படம் வந்து அப்படி ஓடிச்சு இப்படி ஓடிச்சுன்னு சும்மா கதை ஓடி இருக்கும். ஒன்று ரெண்டு படங்கள் நல்லா ஓடி இருக்கு. எங்கள் வீட்டு பிள்ளையெல்லாம் நல்ல படம் நல்லா ஓடி இருக்கு, நல்லா வசூல் பண்ணியிருக்கு. உலகஞ்சுற்று வாலிபன் நல்லா ஓடி இருக்கு, நல்லா வசூல் பண்ணியிருக்கு. இதெல்லாம் வந்து எந்த ஒரு இதுவும் கிடையாது. நாடோடி மன்னனே இவங்க வந்து பெருசாக வெள்ளி விழாலாம் ஓடிச்சுன்னு பயங்கரமாக போய் பேசிகிட்டு இருந்தாங்க. ஓடாத திரை கட்டாத திரையரங்கில் வந்து இப்போ நூறு நாள் ஓடிச்சுன்னு இவங்க ஃபேக்கான விளம்பரம்லாம் வந்து போட்டு பதிவு பண்ணாங்க. அதையெல்லாம் நம்ம எக்ஸ்போஸ் பண்ணோம். ஸோ அப்படி தான் வந்து இவங்களுடைய நிலைமையை தவிர நடிகர் திலகத்தை எம்ஜிஆரால் எந்த காலத்திலும் வந்து ஜெயிக்கவே முடியாது, ஜெயித்ததும் இல்லை. அடுத்து எம்ஜிஆர் சிவாஜி படங்கள் ஒரே நாளில் மோதிக்கொண்டு எது வெற்றி அடைந்தது அப்படிங்கிற அதை வந்து இப்போ ஒரு பதிவு வந்து தயார் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது நிச்சயம் வந்து எல்லாருக்குமே வந்து விளங்கும். அது வந்து எந்த அளவுக்கு இவங்க எம்ஜிஆரை படங்களை சிவாஜி படங்கள் சர்வ சாதாரணமாக முறியடித்தது, ஓட்டத்திலும் சரி வசூலிலும் சரி என்பது அனைவருக்குமே விளங்கும் வண்ணம் அந்த பதிவு இருக்கும் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். விரைவில் சந்திப்போம். வளர்க நடிகர் திலகத்தின் புகழ்.